வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி திடீர்னு கத்தினதுல வீட்டில் எல்லாருமே முழிச்சிடுறாங்க. சரி சரி போய் படுங்கன்னு அண்ணாமலை சொல்லிட்டு போக எல்லாரும் போயிடுறாங்க. அப்போ கடைசியா விஜயா மட்டும் நிம்மதியா தூங்க கூட விட மாட்டியா அப்படின்னு ரோஹிணியை கேட்டுட்டு இருக்க, பாவமா அவ என்ன பண்ணுவா, தூக்கத்துல ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்கான்னு மனோஜ் சொல்ல, உன்னை பிடிச்ச கெட்ட கனவே இவ தான், இவளுக்கு தனியா வேற கனவு வருதாக்கும் அப்படிங்கிற விஜயா பெட்ரூம்குள்ள எட்டி பாக்குறாங்க. இவ கீழே தானே படுத்திருக்கான்னு கேட்க, ஆ ஆமாமாங்கிறாரு மனோஜ். சரி சரி போய் படுப்போ, ஏய் சத்தம் போடாம தூங்கு ம் அப்படின்னு உரிமிட்டு விஜயா அவங்க ரூமுக்கு போறாங்க. கதவை சாத்திட்டு ரூம்குள்ள வந்தோடனே, பாத்தியா நான் தான் சொன்னேன்ல நீ தான் கத்துனேன்னு எல்லாருக்குமே கேட்டிருக்கு, அந்த அளவு சத்தமா கத்தி இருக்கங்கிறாரு மனோஜ். நிஜமாவே எனக்கு தெரியல மனோஜ், நீ போய் தூங்கு போ அப்படின்னு ரோஹிணி அப்பாவியா சொல்ல, திரும்ப கத்த மாட்டல்ல அப்படின்னு மனோஜ் கேட்க ரோஹிணி முறைக்க, ஐயோ முறைக்கிறாளே, இவ கத்திட்டு என்னையே முறைக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் படுத்துடுறாரு. எல்லாரும் செட்டில் ஆனதும் மறுபடியும் ரோஹிணி எழுந்து போன் எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு வர்றாங்க. அப்பவுமே தூங்காம கொல்லிவாய் பிசாசுங்களாட்டம் பேசிட்டு இருக்கிறாங்க சிட்டி பிஏ அடியாலாம். இந்த தடவை என்ன பாரு, பணத்தை கண்டிப்பா கொண்டு வருவான்னு பிஏ சொல்லிட்டு இருக்க, பத்து லட்ச ரூபாய் கேட்டா எப்படிடா கொடுப்பா அப்படின்னு சிட்டி கேட்க, நான் தர வைக்கிறேன் பாரு அப்படின்னு பிஏ சொல்ல, என்னமோ பண்ணு, டைம் ஆச்சு நான் வீட்டுக்கு போறேன், டேய் எல்லாத்தையும் கிளீன் பண்றா அப்படின்னு பயங்கர போதையோட எழுந்து நிக்கிறாரு சிட்டி. பிஏவும் எழுந்திருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. ஏய் ரோஹிணி தான்ப்பா ஃபோன் பண்றா அப்படின்னு பிஏ சொல்ல, ஸ்பீக்கர்ல போடு ஸ்பீக்கர்ல போடு அப்படின்னு சிட்டி சொல்ல, ஃபோன் ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு, என்ன ரோஹிணி இந்த நேரத்துல ஃபோன் பண்ணி இருக்கிற, என் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு பிஏ கேட்க, இதோ பாரு முத்துக்கிட்ட நீ எதையும் சொல்லிடாத அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சிட்டியும் பிஏவும் அந்த நிலையிலையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு, நீ பணத்தை கொடுத்தீன்னா நான் ஏன் ஒருத்தர்கிட்டையும் சொல்ல போறேன் அப்படின்னு பிஏ சொல்ல, திடீர்னு பத்து லட்சம் ரூபாய் கேட்டா நான் எங்க போறது, நிஜமாவே என்கிட்ட பணம் இல்லை, இருந்திருந்தா கண்டிப்பா நான் கொடுத்துருப்பேங்கிறாங்க ரோஹிணி. அப்ப எனக்கு வேற வழி இல்லை, முத்துக்கிட்ட நான் விஷயத்த சொல்லிடுறேன், முடிவு உன் கையில தான் இருக்கு அப்படின்னு பிஏ சொல்ல, இங்க பாரு பணம் என்கிட்ட இல்லை, ஆனா நீ கேட்ட பணம் வர்றதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன சொல்லுங்கிறாரு பிஏ. எங்க வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உன் வீட்டுல யாருக்கு கல்யாணம் நடக்க போகுதுங்கிறாரு பிஏ. முத்து ஒய்ஃபோட தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி அதுக்கு என்ன இப்போங்கிறாரு பிஏ. என்ன நான் வந்து மொய் எழுதிட்டு வரணுமா அப்படின்னு அவர் கேட்க, சொல்றத கேளு, அந்த கல்யாணத்துக்காக நகை வாங்க போறாங்க, அந்த நகை எப்படி எங்க வீட்டுல தான் இருக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ரெண்டு பேரும் என்னடா சொல்றா அப்படிங்கிற மாதிரி திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும்னு அவர் கேட்க, எங்க வீட்டுல யாருமே இல்லாத போது நான் உனக்கு சொல்றேன், அப்ப வந்து நீ அந்த நகையை எடுத்துக்கிட்டு போயிடு அப்படின்னு ரோஹிணி சொல்ல மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பரவாயில்லையே, நான் கேட்டதை விட அதிகமா பணம் கொடுக்க ஏற்பாடு பண்ற. சரி, நான் எதுக்கு உன் வீட்டுக்கு வந்து எடுக்கணும், நீயே எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்கிறாரு பிஏ. சூப்பருங்கிற மாதிரி சிட்டி அவரோட தோல்ல கையை வச்சு பாராட்ட, இல்ல நான் எடுத்தா வீட்டில் இருக்கவங்க தான் யாரோ ஒருத்தர் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிடும், கண்டிப்பா அந்த முத்து என் மேலதான் சந்தேகப்படுவான். நீ வந்து எடுத்துட்டு போனீன்னா வெளியில வந்து திருட வந்து எடுத்துட்டு போன மாதிரி இருக்கும், உனக்கும் பணம் கிடைக்கும், நானும் மாட்டிக்க மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா நான் வந்து மாட்டிக்கிட்டேன்னாங்கிறாரு பிஏ. யாரும் இல்லாதப்ப சொல்றேன் வா, அப்ப நீ மாட்ட மாட்ட, நான் நகை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன், அதுக்கப்புறம் வாங்குறாங்க ரோஹிணி. சரி, இந்த டீல் கூட நல்லா தான் இருக்கு, ஆனா என்னை ஏமாத்த நினைச்ச உன்னை பத்தி கண்டிப்பா முத்துக்கிட்ட சொல்லிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு பிஏ சொல்ல கடுப்பா போனை வச்சுட்டு போயிடுறாங்க ரோஹிணி. போனை வைக்கிற பிஏ என்னப்பா இப்படி சொல்றாங்கிறாரு சிட்டிக்கிட்ட. நல்ல விஷயம் தாண்டா, அந்த நகையை எடுத்துட்டா பணமும் வரும், மீனா வீட்டு கல்யாணமும் நின்றும், அப்போ அந்த சத்யா என்கிட்ட வந்து நின்னுதானே ஆகணும் அப்படிங்கிற பிஏ, டேய் நம்ம ஆளுங்க யாராவது போய் அந்த வீட்டுல அந்த நகையை எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல சரிங்க என்னங்கிறானுங்க அந்த ரெண்டு அல்ல கையும். சிட்டி நானே போறேன் அப்படின்னு பிஏ அவசரமா சொல்ல, டேய் முன்ன பின்ன திருடி உனக்கு பழக்கம் இருக்காங்கிறாரு சிட்டி. அவ என்னதானே வர சொன்னான்னு பிஏ கேட்க, டேய் அவளை மிரட்டுறதுக்கு தான் நீ லாயக்கு, இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட, இத ப்ரொஃபஷனலா பண்ற ஆளுங்க பண்ணினாதான் நேக்கா பண்ணுவாங்க, நான் ஆளுங்களை அனுப்பிக்கிறேங்கிறாரு சிட்டி. இவங்க எடுத்துட்டு வந்தா நமக்கு எதுவும் கிடைக்காம போயிருமோன்னு பயப்படுற பிஏ, சிட்டி அதான் வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்றால, அப்புறம் என்ன பிரச்சனை, நானே போறேன், அப்பதான் ரோஹிணிக்கு என் மேல ஒரு பயம் வரும் அப்படின்னு பிஏ சொல்ல, டேய் இது ரொம்ப ரிஸ்கான விஷயம், உன்னால முடியுமான்னு சிட்டி கேட்க எகத்தாளமா சிரிக்கிற பிஏ, முடிச்சு காட்டுறேன் சிட்டி, என்ன நம்பன்னு பிஏ சொல்ல, சரி என்னமோ சொல்ற நீயே போங்கிறாரு சிட்டி. ஆ போங்கடான்னு சிட்டி கிளம்ப நல்ல கைங்களும் கிளம்ப பிஏ உள்ளர ரூமுக்கு போறாரு. மறுநாள் காலையில பொழுது விடியுது. விஜயா பரதநாட்டிய கிளாஸ்ல பிள்ளைங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணுகிட்ட போய் கையை இப்படி நல்லா பிடிச்சி முத்திரையெல்லாம் சரியா பிடிக்கணும் சரியான்னு கேக்குறாங்க விஜயா. அப்போ ரதி வந்து நிக்க, என்னாச்சு ரதிங்கிறாங்க. மாஸ்டர் தாகமா இருக்கு மாஸ்டர், கொஞ்சம் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் மாஸ்டர் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க சரி போங்கிறாங்க விஜயா. மாஸ்டர் எனக்கும் தாகமா இருக்குன்னு இன்னொரு பொண்ணு சொல்ல சரி குடி போங்கிறாங்க. அப்போ தீபன் மாஸ்டர் எனக்கும் தண்ணி அப்படின்னு நிக்க, உனக்கும் தாகமா? கிளாஸ் நடத்தும் போது ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு போய் குடிச்சிட்டு வா போங்கிறாங்க விஜயா. இருக்கிற நாலு பிள்ளைங்கள ஆ நீங்க ஸ்டடியா நில்லுங்க அப்படின்னு ஜதி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நிஜமாவே வெளியே வந்து ஒரு பொண்ணு தண்ணி குடிக்க போக ரதியோட கையை பிடிச்சி வேற ஒரு பக்கமா இழுத்துட்டு போறாரு தீபன். டேய் டேய் எங்கடா கூட்டிட்டு போற தீபன், ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுடா அப்படின்னு ரதி சொல்லிட்டு இருக்க ரதியை ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாரு தீபன். அதோட கதவையும் லாக் பண்ணிட்டு ரதியை அவர் பக்கமா இழுக்க, என்னடா நீ பாட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு ரதி கேட்க, நீ தான் சிக்னல் கொடுத்த அப்படின்னு தீபன் சொல்ல, நான் எங்க சிக்னல் கொடுத்தேன் அப்படின்னு ரதி கேட்க, தண்ணி குடிக்கிறேன்னு வந்தியே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் தோல்ல ஜாலியா கைய போட்டுட்டு இருக்காரு தீபன். நிஜமாவே தாகமா இருந்துச்சுடா அப்படின்னு ரதி சொல்ல, சரி பரவாயில்ல, நமக்கு தனியா பேசுறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற தீபன் ரதியை இழுத்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்போ முத்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக தாம்பாளத்துல பழங்கள் பத்திரிக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பார்வதி வீட்டு கதவை திறக்கிறாரு. எங்க யாரையும் காணோம், டான்ஸ் மேல நடக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் உள்ளர வர தண்ணியை குடிச்சிட்டு அந்த பொண்ணு உள்ளர வர்றா. உள்ளர விஜயா சொல்லி கொடுத்துட்டு இருக்க பார்வதி ஒரு ஒருமன் நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து அங்க வர, வாப்பா முத்துன்னு பார்வதி சொல்ல விஜயாவும் திரும்பி பார்த்துட்டு, ஆ நீங்கெல்லாம் போய் பிரேக் எடுத்துக்கங்க போங்கன்னு அனுப்பிவிட ஓகே மாஸ்டர்னு பிள்ளைங்க அங்கிருந்து போறாங்க. நீ என்னடா இந்த பக்கம்னு விஜயா கேட்க, உங்ககிட்ட டான்ஸ் கத்துக்கலான்னு வந்தேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஏன் ஒரு தடவை கத்துக்கிட்டு என் கழுத்தை சுளுக்க வச்சது பத்தாதா அப்படின்னு விஜயா கேட்க, சரி சரி பயப்படாதீங்க, நான் உங்களை பார்க்க வரல, பார்வதி அத்தையை தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிற முத்து தாம்பாளத்தோட அப்படியே பார்வதி பக்கம் திரும்ப, என்ன முத்து கையில பழத்தட்டலான்னு கேக்குறாங்க பார்வதி. அத்தை உங்களுக்கு தான் அத்தை பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு முத்து சொல்ல, யாருக்கு கல்யாணம்னு கேக்குறாங்க பார்வதி. மீனாவோட தங்கச்சி சீதாவுக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு விஜயாவை பார்க்க, ஓ ஒரு பையனை லவ் பண்றான்னு சொல்லிட்டு இருந்தாங்களே அவளா அப்படின்னு பார்வதி கேட்க, ஆமாத்த அவளே தான், அவரே தான் மாப்பிள்ளையும், நீங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும் அத்தை, மீனா வந்து உங்களை கூப்பிடணும்னு தான் நினைச்சா, ஆனா வேலை கொஞ்சம் நிறைய இருந்ததா அதான் பிரிச்சு செய்யறோங்கிறாரு முத்து. அதனால என்னப்பா நீ கொடுத்ததா நான் வரணுமா, இது நம்ம குடும்பத்துல நடக்கிற கல்யாணம் அப்படின்னு பார்வதி சொல்ல, இவ்வளவும் சேர்ந்துட்டா இந்த ஆகாவலிங்களோடன்னு விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. துளி கூட கண்டுக்காத முத்து, அத்தை கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னு சுவாமி படம் முன்னாடி போய் நிக்க வச்சு அத்தை கையில கொடுத்து, அத்தை நீங்க கண்டிப்பா வந்துடணும் அப்படின்னு கொடுக்க அதை வாங்கி பக்கத்துல வைக்கிற பார்வதி பத்திரிகையை கையில எடுத்துக்கிட்டே, பரவாயில்லையே முத்து, எதை எப்படி கொடுக்கணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கியே அப்படின்னு ரொம்ப பெருமையும் சந்தோஷமா சொல்றவங்க, சரி நீ கீழே வா நான் காஃபி போட்டு தரேங்கிறாங்க. ஐயோ இல்லத்த அதெல்லாம் வேண்டாம், இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிக்கை கொடுக்கணும், தலைக்கு மேல வேலை இருக்குது, அதுவும் இல்லாம போற இடத்துல எல்லாம் டீ காஃபி மோருன்னு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா, எத்தனையை தான் நானும் குடிக்கிறது அப்படின்னு முத்து சிரிக்க, உன்னை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா, ஒரு அப்பா இல்லாத வீட்டுல மூத்த மாப்பிள்ளையா எல்லா நல்லது கெட்டதுக்கும் பொறுப்பா முன்னாடி நின்னு பண்ற பெரிய விஷயம்ப்பா, மீனா குடும்பம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு பார்வதி சொல்றாங்க. ஆமா, இப்படி எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு இளிச்சு வாயன் கிடைச்சிருக்கான்ல அப்படின்னு விஜயா சொல்ல, நான் அப்படியே இருந்துட்டு போறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு முத்து முறைப்பா சொல்ல, விஜயா நீ சும்மா இரு, இந்த காலத்துல சில பேர் அவங்க குடும்பத்தையே கண்டுக்கிறது இல்ல, முத்து மாமியார் குடும்பத்துக்கு எல்லாத்தையும் பொறுப்பா பண்றான், அது எவ்வளவு பெரிய விஷயம்னு பார்வதி சொல்ல, அவங்கள விடுங்க அத்தை, ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு தவளை கத்துற மாதிரி கத்திட்டு கிடக்கட்டும், நமக்கு என்னத்தன்னு அசால்ட்டா சொல்றாரு முத்து. ஆமா ஆரம்பத்துல நீ ஏதோ ஒத்துக்கலன்ன மாதிரி சொன்னாங்க அப்படின்னு பார்வதி கேட்க, நமக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கொஞ்சம் செட் ஆகாம இருந்துச்சு அத்தை, ஆனா சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, அவ சந்தோஷம் ரொம்ப முக்கியம் இல்லத்த, அதனால சரின்னு சம்மதிச்சிட்டேன் அப்படின்னு முத்து சாதாரணமா சொல்ல, இந்த காலத்துல பெரியவங்களே பார்த்து பண்ணி வைக்கிற கல்யாணம் கூட சரியா இருக்கிறது இல்ல முத்து. பசங்களா பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசி வரலும் சந்தோஷமா கூட இருக்காங்க. எதையும் நாம முடிவு பண்ண முடியாது இல்லப்பா. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும்னு விட்டுடணும். நீ முன்னாடி நின்னு நடத்தி வைக்கிற இல்லப்பா, உன் மனசுக்கு கண்டிப்பா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, அது எப்படியோ அத்தை, சீதா சந்தோஷமா இருந்தா போதும் அத்தை, அவ்வளவுதானே நிறைவா சொல்றாரு முத்து. கொஞ்சம் இருப்பா இதோ வர்றேன் அப்படின்னு பார்வதி இன்னொரு ரூமுக்குள்ள போய் பணத்தை எடுத்துட்டு வந்து, முத்து இந்தாப்பா இந்த பணத்தை வச்சுக்கன்னு குடுக்குறாங்க. எதுக்கு பணம்லாம் அப்படின்னு முத்து பதட்டமா கேட்க, சீதா கல்யாணத்துக்குன்னு வச்சுக்கப்பா, அப்பா இல்லாத பொண்ணு நீ தானே எல்லாத்தையும் பாக்குற, உனக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு பார்வதி நீட்ட, அத்தை என்னத்த பணம் ஜாஸ்தியா இருக்கும் போல அப்படின்னு முத்து கேட்க, அதிகம்லாம் இல்லப்பா பத்தாயிரம் தாங்கிறாங்க பார்வதி. விஜயாவுக்குள்ள புகைய ஆரம்பிச்சிடுது. என்ன பார்வதி பணம் நிறைய இருக்கும் போல இருக்குது, நீ பாட்டுக்கு எடுத்து வீசுற அப்படின்னு நக்கலா கேட்க, நீ அமைதியா இருக்கியா முத்து, நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு பார்வதி சொல்ல, இல்ல அத்தை வேண்டாம், நீங்களே தனியா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஆயிரத்தெட்டு செலவு இருக்கும்ல அப்படின்னு முத்து சொல்ல, இல்லப்பா நீ வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பையன் வந்து என்ன பார்க்கலனாலும் பணத்தை கரெக்டா அனுப்பிடுவான், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வச்சுக்கோப்பான்னு பார்வதி சொல்ல, என்னத்த நீங்க இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மனசு அத்தை, யாரோ வீட்டு கல்யாணம்னு நினைக்காம அப்படின்னு முத்து நெகிழ்ச்சியோட சொல்ல, அது எப்படி முத்து நான் நினைக்க முடியும், நீயும் என் புள்ள மாதிரி தானே, இது முத்து மீனா வீட்டு கல்யாணம், நான் அப்படிதான்ப்பா நினைக்கிறேன், கல்யாண பொண்ணுக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்க சொல்லு, இல்ல கல்யாண செலவுக்கு வச்சுக்க புடி அப்படின்னு முத்துவோட கையை பிடிச்சி அதுல பணத்தை வச்சிடுறாங்க பார்வதி. முத்து ரொம்பவே நெகிழ்ந்து போறாரு. ம் சரிங்க அத்தை, உங்களுக்காக நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கிக்கிறாரு. ஆனா நான் போனதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னு அம்மா உங்ககிட்ட சண்டை போட போறாங்க, உங்களுக்கு பணத்தோட அருமை தெரியலையான்னு கேட்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல, அவ அப்படி கேட்டா முத்துவோட அருமை எனக்கு தெரியும்னு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, என்ன என்னை வச்சு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும், என் தலையை உருட்டிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பாக்குறாங்க விஜயா.
முத்துவுக்கு பார்வதி கொடுத்த பணத்தை விட அவங்க காட்டின பாசம் ரொம்ப பெருசா தெரியுது. பரவாயில்லத்த, நீங்களாவது என் மேல பாசம் வச்சிருக்கீங்களே அப்படின்னு கொஞ்சம் உடைஞ்சிடுறாரு. உன் மேல யாருப்பா பாசம் வைக்காம இருக்க முடியும், உன்னை எல்லாருக்குமே பிடிக்கும்னு பார்வதி சொல்ல, ம் பார்வதி போதும், எனக்கு கிளாஸ் இருக்கு, இவனை கிளம்ப சொல்லு அப்படின்னு எரிச்சலாகிறாங்க விஜயா. என்ன புகழ்றீங்க இல்லத்த, அதான் பொறுக்கல. சரியத்த நான் போயிட்டு வரேன்னு முத்து கிளம்புறாரு. சரிப்பா அப்படின்னு பார்வதி அனுப்பி விடுறாங்க. ஆ பசங்களா எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வா அப்படின்னு விஜயா கூப்பிட்டுட்டு இருக்க முத்து படியிறங்கி வர்றாரு. அப்போ மாடிப்படி முடியிற இடத்துல இருக்க ரூம்ல இருந்து ரதி சிரிக்கிற சத்தம் கேக்குது. தீபனோட வாய்ஸும் ரொம்ப லோவா கேக்குது. என்ன ஏதோ சிரிக்கிற சத்தம் கேக்குது அப்படின்னு போயிட்டு இருக்க முத்து திரும்பி வர்றாரு. டேய் என்னடா தீபன் பண்ணிட்டு இருக்க, டேய் தீபன் அப்படின்னு ரதி சொல்லிட்டு இருக்க முத்து டக்குன்னு கதவை திறக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருக்கிறவங்க படார்னு பார்த்துட்டு ஒரு செகண்ட் பிரிஞ்சுக்கிட்டு, ஆ கையை இப்படி இல்லை, இப்படி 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 மாத்திக்க, இப்படி இப்படி இந்த கைக்கு இப்படி அப்படின்னு சொல்லித்தர்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காரு தீபன். புரிஞ்சுக்கிற ரதியும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முத்து அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு, ஆ நடக்கட்டும் நடக்கட்டும், பார்த்த உடனே ஆடுற மாதிரி எல்லாம் போஸ் கொடுக்குறீங்க, சரியான ஆள் தாண்டா நீ அப்படின்னு முத்து சொல்ல ஆடுறதை நிறுத்திட்டு தீபன் அப்பதான் முத்துவை பாக்குற மாதிரி ஒரு ஆக்ஷனை கொடுத்துட்டு, வாங்க பிரதர், எப்ப வந்தீங்க, நாங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவரு சொல்ல, பிராக்டிஸ் அப்படின்னு முத்து கிண்டலா கேக்குறாரு. ஆமா அப்படின்னு தீபன் சிரிக்க, ஆ பார்த்தேன் பார்த்தேன் அப்படிங்கிற முத்து போங்க போங்கன்ற மாதிரி கையை காமிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு பயந்துகிட்டே ரதியும் தீபனும் வெளியே போறாங்க. எல்லாம் அந்த தீபனாலதான் சோ அப்படின்னு ரதியும் தீபன் பின்னாடி கடகடன்னு ஓடுறாங்க மாடிக்கு. அப்போ கீழே இறங்கி வர்ற பார்வதி, ஐயப்பா முத்து கல்யாணத்துல ஏதாவது வேலை இருந்தா சொல்லுப்பா, நானும் செய்யறேங்கிறாங்க. சரிங்க தங்குற முத்து, அத்தை பர்சனலா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேங்கிறாரு. சொல்லுப்பான்னு பார்வதி கேட்க, டான்ஸ் ஆடுற இடத்த தவிர மத்த எல்லா ரூமையும் லாக் பண்ணி வைங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஏன் முத்துன்னு கேக்குறாங்க பார்வதி. லாக் பண்ணி வைங்க அத்தை, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரிப்பான்னு தலையாட்டுறாங்க பார்வதி. சரிங்க அத்தை நான் வர்றேன்னு கிளம்புறாரு முத்து. அப்போ விஜய் அவன் கீழே இறங்கி வர, உன் புள்ள ரொம்ப பொறுப்பா இருக்கான் அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆ பொறுப்பெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு இருக்கணும், அவன் பொண்டாட்டி குடும்பத்துக்கு இல்ல பொறுப்பா இருக்கான். இவன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கல்யாணமே நடக்க கூடாதுன்னு சொன்னான், இப்ப என்னாச்சோ தெரியல, இவன் இப்படிதான் எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பான். குடிச்சு குடிச்சு நிஜத்திலேயே அவன் என்ன செய்வான்னு அவனுக்கே தெரியல அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து அடிக்கடி மனசு மாறினாலும் குடிச்சாலும் அவன் மனசுல கெட்ட புத்தி இருக்காது, யாரையுமே கெடுக்க மாட்டான். ஒரு விஷயம் சொல்றேன் கேளு, அவன் பேர்ல மட்டும் முத்து இல்ல, நிஜமாவே முத்து தான். அவனோட அருமையெல்லாம் உனக்கு போக போக தான் புரியும் அப்படின்னு பார்வதி சொல்ல, இத்தனை நாளா தெரியாத அருமை இன்னமே தான் தெரிய போகுதுன்னு சொல்றியாக்கும், நீ எதையாவது சொல்லிக்கிட்டு அப்படின்னு விஜயா உட்கார போக, ம் இது எந்த ஜென்மத்திலையும் திருந்தாதுங்கிற மாதிரி பாக்குறாங்க பார்வதி. ரூம்குள்ள ரோகிணி நடப்பழகிட்டு இருக்க ஷாப்பிங் போயிட்டு மீனாவும் ஸ்ருதியும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, உங்களுக்கும் ரொம்ப அலைச்சலா இருந்திருக்கும்ல அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்ல மீனா, இன்னைக்கு டப்பிங்க்கு நான் வரமாட்டேன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம ஷாப்பிங் போறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில இருந்து நைட்டு வரையிலும் கடைக்கடையா ஏறி இறங்குனாலும் எனக்கு டயர்டே ஆகாது அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷமா சொல்லி சிரிக்க, பார்த்தாலே தெரியுது அப்படின்னு மீனா சொல்ல ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. செயின் பிடிச்சிருக்குல்ல, இல்லன்னா மாத்திக்கலான்னு ஸ்ருதி சொல்ல, ஐயோ ஸ்ருதி ரொம்ப நல்லா இருக்கு, டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு மீனா சொல்ல, அது சின்ன கடையா இருந்தாலுமே டிசைன்ஸ் நிறைய இருந்தது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நான் சின்ன வயசுல இருந்து அந்த கடைக்கு பூ போடுறேன், நல்ல பழக்கம், அதனாலதான் விலையெல்லாம் கூட கம்மி பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மீனா கொண்டு வந்த பேக் எல்லாம் பக்கத்துல சோஃபால வைக்க அங்க நின்னு பாத்துட்டு இருக்க ரோஹிணிய பாக்குறாங்க ஸ்ருதி. ஆ ரோஹிணி, நீங்க ஷோரூம்க்கு போகலையா? நீங்க எங்க கூட வர்றீங்களான்னு கேட்டதுக்கு வேலை இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு ஸ்ருதி வந்து கேட்க, அது இப்பதான் பார்லர் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்தேன், ஷோரூமுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னு ரோஹிணி சொல்றாங்க. மீனா வாங்கிட்டு வந்த நகையெல்லாம் கொண்டு வந்து சாமி முன்னாடி வைக்கிறாங்க. அவங்க அங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்க, இன்னைக்கு நாங்க போன இடத்துல நிறைய டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, உங்களுக்கு ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கணும்னா சொல்லுங்க, நேரா அந்த கடையில போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நான் இருக்கிற நிலைமையில நான் எங்கெங்க நகையெல்லாம் வாங்க போறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்ல யார்கிட்டயோ போய் திருட்டு நகையெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நல்ல கடையில வாங்கலாம்ல, அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க பாட்டுக்கு போயிட செருப்படி வாங்கின மாதிரி நிக்கிறாங்க ரோஹிணி. ச்சே அப்படின்னு அவங்களும் ரூம்குள்ள போயிட மீனா கிட்ட வர்ற ஸ்ருதி, என்ன மீனா நகையெல்லாம் கொண்டு போய் பூஜை ரூம்ல வச்சுட்டீங்கன்னு கேட்க, புதுசா வாங்கின நகை இல்ல அதான் பூஜை பண்ணணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஓஹோ அப்படியாங்கிறாங்க ஸ்ருதி. ஆ வரும்போது தேங்காய் பழம் வாங்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன் மறந்துட்டேன் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு மீனா சொல்ல, எனக்கும் ஒரு ஐலைனர் வாங்கணும், நான் மிஸ் பண்ணிட்டேன், பக்கத்துல ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்குல்ல, வாங்க அங்கே போய் வாங்கிடலாம், ஒரு டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன் அப்படின்னு ஸ்ருதி அவங்க ரூம்குள்ள போக கொண்டு வந்த பேக் எல்லாம் ரூம்ல கொண்டு போய் வைக்க எடுக்கிறாங்க மீனா. அப்போ ரோஹிணி வெளியே வர, ரோஹிணி நீங்க வீட்டுல தானே இருப்பீங்கன்னு மீனா கேட்க, இல்லைங்க வேலை இருக்கு இப்ப கிளம்புறேங்கிறாங்க. மீனா ரூம்குள்ள போனதும் டக்குன்னு பூஜை ரூம் கிட்ட வந்து நகையெல்லாம் அங்க இருக்கான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி ரெடியாகி வந்து போலாமான்னு கேட்க முத ஆளா ரோஹிணி வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. ஸ்ருதி வெளியே வர மீனா வெளியே வந்து வீட்டை லாக் பண்ணிட்டு சாவியை கொண்டு போய் செப்பல் ஸ்டாண்ட்ல இருக்க ஒரு செப்பல்ல வைக்கிறாங்க.
ஏன் மீனா சாவி எடுத்துட்டு போயிடலாம்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்லைங்க அத்தை வெளியே போயிருக்காங்க, அவங்க வரும்போது கதவு பூட்டி இருந்தா அதுக்கும் கத்துவாங்க, அதான் நான் எப்பவுமே வெளியே போனா சாவி இங்க வச்சுட்டு போயிருவேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, சாவி இருக்க இடம் மீனா சொல்றது இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே நடக்கிறாங்க ரோகிணி. அவங்க ரெண்டு பேரும் வண்டியில கிளம்பிட ரோகிணி ஆப்போசிட் சைட்ல கொஞ்ச தூரம் நடக்க அங்க பிஏ ஒரு மறைவுல இருந்து வெளியே வர்றாரு. என்ன கல்யாணி, பணத்தை கேட்டா நகையை தரேன்னு சொல்ற, இப்போ உங்க வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு அவர் கேட்க, யாரும் இருக்க மாட்டாங்க, நகை பூஜை ரூம்ல இருக்கு, வீட்டு சாவி ஃபிஷ் டேங்க் பக்கத்துல இருக்க ஷூ ஸ்டாண்ட்ல இருக்கு, போய் எடுத்துக்கோ அப்படின்னு ரோகிணி சொல்ல, யாராவது வந்துட்டா என்ன பண்றதுன்னு கேக்குறாரு பிஏ. யாரும் வரமாட்டாங்க, இப்ப வந்தா அந்த மீனாவும் என் மாமியாரும் தான் வருவாங்க, ரெண்டு லேடிஸ உன்னால சமாளிக்க முடியாதா அப்படின்னு ரோகிணி கேட்க, லேடிஸ் தானே அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத, அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அப்படியே வந்தாலும் சும்மா மிரட்டி உட்கார வச்சிடுறேன் அப்படின்னு பிஏ சொல்ல, மாட்டி தொலைச்சிடாத, சீக்கிரம் போய் எடுத்துக்கிட்டு கிளம்பு அப்படின்னு ரோகிணி நடந்துகிட்டு இருக்க பிஏ கேட்டை திறந்து வீட்டுக்குள்ள வர்றாரு. உள்ளர வர்ற பிஏ கண்ணாடியை கழட்டி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஸ்பைடர்மேன் மாடல் தொப்பி ஒண்ணு போட்டுட்டு கண்ணு மட்டும் வெளியே தெரியற மாதிரி மொத்தமா மறைச்சுக்கிறாரு. படியேறி உள்ளர வர்றவர் சாவி எடுத்து வீட்டை திறந்து மறுபடியும் கதவை சாத்திட்டு உள்ளர போய் சுவாமி ரூம்ல இருந்து அந்த நகையை திறந்து பார்த்து எடுத்து கொண்டு வந்த பேக்ல வச்சுக்கிறாரு. அவர் அந்த பையை எடுத்துக்கிட்டு கிளம்பலான்னு கதவு கிட்ட வர படியேறி வர்ற மனோஜ் கதவை திறக்கிறாரு. அவரு சாதாரணமா வீட்டுக்குள்ள நுழைய போக அங்க உள்ளர நிக்கிறவனை பார்த்து, டேய் யாரா நீ அப்படின்னு அதிர்ந்து போய் பார்க்க பிஏ மனோஜ் தள்ளிட்டு ஓட பாக்குறாரு. சுதாரிச்சுக்கிற மனோஜ் மறுபடியும் பிஏவை புடிச்சு வீட்டுக்குள்ள தள்ளி, டேய் என்ன தடா எடுத்த, யார்டா நீ ராஸ்கல் அப்படின்னு பிடிக்க பிஏவும் மனோஜ் புடிச்சு தள்ளுறாரு. மனோஜோட கண்ணாடி எங்கேயோ போய் விழுந்துட, ஐயோ என்ன மங்கலா தெரியுது அப்படின்னு தடுமாறிக்கிட்டே பிஏ கிட்ட போக பிஏ மறுபடியும் கன்னத்துல ஒரு பயங்கரமான குத்து விட்டுட்டு முகத்துல ஒரு மாஸ்க போட்டு விட்டுறாரு இவருத மாதிரியே. மனோஜ் அதை எடுக்கவும் முடியாம இவங்கிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியாம போராடிட்டு இருக்காங்க. டேய் யார் ராணி, என்னத்தடா எடுக்க வந்த சொல்லுடா, டேய் விடு அப்படின்னு மனோஜ் பிஏ விடாம இழுத்து பிடிச்சு போராடிக்கிட்டு இருக்க சரியா வந்துடுற மீனாவும் ஸ்ருதியும், ஏங்க வீட்டுக்குள்ள திருடி வந்திருக்காங்கன்னு சொல்ல, என்னடா திருடுனீங்க மீனா, நகை வேற இருந்துச்சுல்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏங்க அவன் கையில நகைப்பைய வேற வச்சிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல ரெண்டு பேரும் உள்ளர வந்து டேய் விடுறா குடுடான்னு பிஏவ கையில இருக்க பையால டொம் டொம்னு அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க மீனா. அந்த பக்கம் முகத்துல கேப் போட்டிருக்கிறதுனால மனோஜ் அடையாளம் தெரியாம அடி பின்னி எடுத்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. டேய் என்னடா எடுத்த, என்ன எடுத்த குடுடா அப்படின்னு மீனா பிஏவை புலந்துட்டு இருக்க, டேய் திருட்டு நாய்ங்களா அப்படின்னு மனோஜ வச்சு செய்யறாங்க ஸ்ருதி. கையில இருக்க தேங்காய் பையால மொத்து மொத்து மொத்துறாங்க மீனா. டேய் குடுறா குடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு மீனா பியவை அடிச்சு புடுங்கிக்கிட்டு இருக்க, இது வரலும் கத்துக்கிட்ட மார்ஷியல் ஆர்ட்ஸ் மொத்தத்தையும் மனோஜ் மேல காட்டிட்டு இருக்காங்க ஸ்ருதி. மேல ஏறி அவரோட வயித்துல குதிக்க ஐயோ அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே மனோஜ் அவ்வளவுதான் அன்கான்சியஸ் ஆயிடுறாரு. அடுத்து அவங்க பிஏ பக்கமா திரும்பி வர அதுக்குள்ள மீனா கையில இருக்க நகைப்பெட்டியை புடிங்க அங்க போட பிஏ டக்குன்னு பாக்கெட்ல இருந்து ஒரு கத்தி எடுக்கிறாரு. குடு குடு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க மீனா கையில இருக்க பையால ரெண்டு சாத்து சாத்துறாங்க போடான்னு. ஆ குடு குடு அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருக்க பையன் நீட்டுற மாதிரி நீட்டிட்டு தேங்காய் பையால அவர் கைய பட்டுன்னு ஒண்ணு போட கையில இருக்க கத்தி எகிரி போய் விழுந்துருது. அடுத்து ஸ்ருதி தரமா செய்ய வேண்டியதை செஞ்சு விட்டுறாங்க. மீனாவும் தேங்காய் எடுத்து மட்டார்னு அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அடி வெளுக்க தடுமாறுற பிய ஓட போறாரு. எங்க ஓடுறாங்க புடிங்க அப்படின்னு சொல்ல நகை எங்கிட்ட இருக்குங்கன்னு மீனா காமிக்க பிய வெளியே ஓடிடுறாரு. ஆனா இவனை விடக்கூடாது வாங்க அப்படின்னு அப்பதான் தட்டு தடுமாறி எழுந்திருக்கிற மனோஜ் கிட்ட வர்றாங்க ஸ்ருதி. தலையில இருக்க கேப்ப கழட்டாமைய ரெண்டு பேரும் வச்சு வாங்குறாங்க. மனோஜ் பேச்சு கூட வராம அத்தனை அடியையும் வாங்கிக்கிட்டு ஐயோ அம்மான்னு முனகிக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.